வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, சனி பகவான் வரத்தையும் கொடுத்து சாபத்தையும் கொடுத்து உங்களை வாழவும் விடாமல் ஆளவும் விடாமல் கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் வக்ரம் அடைய போறார். அதனால் இனி உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், வாழ விட போகிறான் உங்களை. அதை பற்றி இன்றைய பதிவில் டீட்டெயிலா பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்கு சனி பகவான் எட்டாம் வீடான மகரத்திற்கும் ஒன்பதாம் வீடான கும்பத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இப்போ ஒன்பதாம் வீட்டுல கும்ப ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனிவானுடைய வக்ர நிலைப்பாடு ஏற்படுகிறது. அந்த சனிவான் தடுமாறுகிறார். சோ சனிவானுக்கு கெடுக்க வேண்டிய கெடுபலன் நடக்காம இருக்கும். இதுல முதல்ல எட்டாம் வீட்டுக்கும் அவரே உரியவரா இருக்கிறார். அப்போ வம்பு வழக்கு பிரச்சனையிலும் உங்களுக்கு கொடுத்தார். ஒரு பிரச்சனையை கொடுத்து அதற்கப்புறம் உங்களை சில நல்ல விஷயங்களும் செய்து கொடுத்தார். இப்படி இரண்டும் கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தார். கை நிறைய பணம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறவர்களில் பாக்கியம் இருக்காது. சொந்த வீடுகள் இருந்தாலும் வாடகை வீட்டுக்கு போகணுன்ற ஒரு நிலைப்பாடுகள் உருவாகிவிடும். திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடும். நல்ல பெயர் புகழ் இருக்கும், ஆனா அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாய்ப்புகளோ ஒரு பணம் சேர்க்கையோ ஏற்படாமல் இருந்திருக்கும். சோ இதனுடைய காரணம் சனியினுடைய நிலைப்பாடுகள் தான். அப்படிப்பட்ட சனி வக்ரம் அடைகிறாரு. மேலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு பதினொன்றாம் இட லாபஸ்தானத்துல மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் வந்து அமரப்போறாரு. ஆட்சி பெற்று அமரப்போறாரு. ஆட்சியில் இருக்கும் சனி வக்ரமாகவும் ராகோடு இருக்கும் செவ்வாய் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அதன் வழியில லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தை அள்ளி கொடுக்கிறார். அதுல எந்த விதமான தடையும் இல்லை. சோ இனி விரயம் இல்லாத வரவு கிடைக்கும், செலவில்லாத வருமானம் கிடைக்கும், சேமிப்பு நிச்சயம் உயரும், கஷ்டம் இல்லாத இஷ்டமும் இன்பமும் கிடைக்கும், துன்பம் இல்லாத சந்தோஷம் கிடைக்க போது உங்களுக்கு. அப்படி ஒரு நிலைப்பாடு எதுல நடக்குங்க அப்படின்னு கேட்டா திருமண வாழ்க்கையில. முதல்ல வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவு, சரியான முறையில திருமணம் அமையல அப்படின்ற குழப்பங்கள் நீடித்துக் கொண்டிருந்த திருமண வாழ்க்கையில திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இரண்டாவது, உங்களை விட வயது மூத்தவர்கள் கூட உங்களுடைய ஆலோசனை உங்களுடைய உதவி எதிர்பார்ப்பார்கள். உங்களுக்கு ஒரு தடைக்கற்களாக உங்களை முன்னேற விடாம முட்டுக்கட்டையா இருந்தவங்க, உங்களை மட்டம் தட்டி வைத்தவர்கள் முன்னாடியே தலை நிமிர்ந்து வாழ ஆரம்பிப்பீர்கள். அதற்குண்டான வாய்ப்பும் காலமும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் மாறி உங்களுக்கு சாதகமா இருக்கும். சில பேருக்கு எதிர்பாராத பதவிகளும் அரசு வேலைக்குண்டான காரியங்களும் கைகூடி வந்துவிடும்.
அதனால சமூக சேவை போன்ற விஷயத்துல மிகப்பெரிய அளவு பட்டம், பெயர் புகழ் பெறுவீர்கள். அந்த அளவுக்கு பாக்கியம் இருக்குது. படித்த படிப்பு உங்களுக்கு பலன் கொடுக்கும். கற்ற கலை உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள்ல மேலும் நன்மை செய்வதுமாக நிலை யோகத்தை பெறுறீங்க. கண்டிப்பா சொத்துக்கள் யோகம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சகோதர வழிகள்ல நன்மைகள் நிச்சயம் நடக்கும். ஸோ இது வந்து செவ்வாயினுடைய ஆட்சி பலன் மூலமாக உங்களுக்கு நடக்குது. ஸோ சனி பகவான் கும்பராசியில் இருந்தப்போ மூன்றாம் பார்வையாக அந்த மேஷ ராசியை பார்த்து கொண்டிருந்தார். அப்போ பணம் இருக்கு, ஆனா அவங்க கைக்கு வந்திருக்காது. ஆனா இப்போ சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. மேலும் செவ்வாய் ஆட்சி பெற்று வந்திருக்கிறாரு. பணம் கைக்கு வந்து சேரும், கடன் பிரச்சனை தீரும், இது உறுதி. இந்த நேரத்துல மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, நீங்க செய்ய வேண்டியது முருகனுடைய வழிபாடு. அதிகமான முறையில் முருகனுடைய வழிபாடை பண்ணுங்க. கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு சென்று செவ்வரளி மாலை சாற்றி வணங்குங்கள். முடிந்தளவு திருப்பரங்குன்றமோ அல்லது பழனியோ அல்லது திருச்செந்தூரோ, இந்த மூன்று திருத்தங்களை ஏதாவது ஒரு திருத்தங்களுக்கு சென்று வாருங்கள். நிச்சயம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருப்பரங்குன்றம் சென்று வந்தால் திருமணம் நடக்கும். கடன், நோய், எதிரிகள் அழியாதவர்களுக்கு பழனி சென்றால் அது நடக்கும். சொத்துக்கள் பிரச்சனை, கல்வி நிலைப்பாடுகள் மற்றும் தோஷங்கள் நிவர்த்தியாக வேண்டும் என்றால் திருச்செந்தூர் சென்று விட்டவர்களுக்கு அது நிவர்த்தியாகும். சோ அப்படிப்பட்ட நிலைப்பாடு கொடுக்கிறார் முருகப்பெருமான். மேலும் தடுப்பதற்கு சனிமான் இல்லை. சனிமான் வக்ரம் அடைஞ்சிட்டார். சோ இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திங்க, மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.